எப்பெல்லாம் இவங்களை பாக்குறப்ப இது பூமர்ரா அப்படின்னு தோணும்?
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
அவங்க ஹஸ்பண்ட் வந்து நான் மாமான்னு கூப்பிடணும் முறைப்படி. ஆனா அவங்க ஹஸ்பண்டை அவங்கள தவிர வேற யாருமே மாமான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ,
அந்த இதுல கொஞ்சம் அப்படி தெரியும் எனக்கு.
ஏன் உனக்கு இந்த வேலை?
கொஞ்சம் பொசசிவ்.
ஆமா, கொஞ்சம்
பொசசிவ். ஓகே, அப்ப அந்த பொசசிவ்லாம் கொஞ்சம் பழையது.
ஏய் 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 மிஸ்டர்,
ஏர்லி மார்னிங் சீக்கிரமா எந்திரிச்சிருவாங்க. ஏஞ்சிட்டு ரொம்ப ரெஸ்பான்சிபிளா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றது.
அதுக்கு என்னப்பா?
புருஷனை ஆபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றதெல்லாமே இப்ப பூமர்ல வந்துருச்சா?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சீக்கிரமா காலைல எந்திரிச்சிடுறாங்க. ரொம்ப தினமுமே
வேலை இருக்கோ இல்லையோ காலைல சீக்கிரம் எந்திரிச்சிடுறாங்க.
எந்திரிச்சிடுறாங்க.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
இந்த வெள்ளி செவ்வானா தலைக்கு குளிக்கணும்னு சொல்றது.
வெள்ளிக்கிழமைனா தலைக்கு குளிக்கணும்.
அடுத்து எதுனாலும் ஸ்டார்ட் பண்ணும்போது சாமி கும்பிட்டுட்டு பண்ணணும். என்னடா இப்படி சொல்றாங்க அப்படின்னு தோணும்.
ஆஹா,
நம்ம ஹஸ்பண்ட செல்லம்மா சிக்கு வாடா போடான்னு கூப்பிடுவோம். அவங்க அந்த மாதிரி கூப்பிட மாட்டாங்க.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நாங்க கை புடிச்சிட்டு எங்கன்னா வெளியில போனா ஒன்னாதான் போகணும் ஒன்னாதான் வரணும்னுவாங்க. அவங்க வரமாட்டாங்க.
அதுக்கு என்னப்பா?
இப்போ யாராவது ரிலேஷன் வீட்டுக்கு வராங்கன்னா உடனே ஓடி போய் வாங்க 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 அப்படின்னு கூப்பிடுறது.
No comments, simply.
அப்புறம் அவங்க வந்து உட்கார்ந்த உடனே காஃபி போடுற மாதிரி பில்டப் கொடுக்கறது. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்கு முன்னாடியே வெளியே நின்னுருவாங்க கேட் வாசல்ல.
ஓ, அப்படியா விஷயம்.
நின்னுட்டு வாங்க வாங்கன்ற மாதிரி நின்னுகிட்டு இருப்பாங்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் வரவே இருக்கிறது. நான் எப்பவுமே யார் வந்தாலுமே வாசல் வரைக்குமே வந்து போய் கூப்பிட்டு பழக்கம்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
அந்த நேரத்துல தங்கச்சி என்ன பண்ணுவாப்ல?
தங்கச்சி உள்ள ரூம்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. நான் முன்னாடியே எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் பண்ணி வச்சிருவேன். பால் காய்க்கிறது, டீ அவங்க வந்தோடனே போட்டு நம்ம டீ போட்டுக்கலாம். அப்புறமா போய் மேடம் உள்ள இருந்து அழைச்சிட்டு வரணும்.
உன் மனசுல நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க?
அது அவங்க ரிலேட்டிவா தான் இருக்கும், எங்க சைடு கூட கிடையாது. அவங்க ரிலேட்டிவ் தான் நான் வரவே இருப்பேன்.
சூப்பர்பா. அதுதான் ஓவர் பில்டப்பா இருக்க மாதிரி இருக்கு. நான் வந்து உள்ள இருக்கனால என்ன சொல்லுவாங்க, நீ என்ன சோம்பேறியா இருக்க இப்படி.
உங்க வீட்டுக்காரர் காதலர் தினத்துக்கு என்ன பண்ணாரு?
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்.
வெளியே போகணும்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. எங்கன்னுலாம் சொல்லல. எனக்கு எதுக்கு வாட்ச் பாக்குறீங்கன்னா, உனக்கு தான் வாங்க வந்திருக்கேன்னா அது எனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணோன்னே.
ஏன் இந்த பில்டப்?
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
இதெல்லாம் பண்ணாதான் உங்க மேல ஒரு அன்பு செலுத்துறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லாட்டி பண்ணாட்டி தெரியுமா?
பண்ணாமலே தெரியும்.
அப்புறம் எதுக்கு பண்ணாரு?
அப்படி கேள்றா என் வெள்ளை குட்டி.
அவர் அன்பு செலுத்துறா எனக்கு தெரியும். இதுக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்து மெனக்கெட்டு வெளியில கூட்டிட்டு போயிட்டு அது பில்டப்பா இல்ல.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
சொந்தக்காரங்க வர்றப்ப வாசல் வரைக்கும் போயிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது மட்டும் ஏன் பில்டப்பா தெரியுது?
என்ன டப்பு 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 நடிக்கிறீங்க? இவருக்கு பதிலா நீங்க லாயரா இருக்கலாம்.
சின்ன மெனக்கெடுதல் தான். அதாவது நீங்க வாசல் வரை வந்து வழி அனுப்புறது இருக்குல்ல, அவங்களுக்கு நிறைவு இருக்கும், என்னை மதிச்சாங்க. நீங்க உங்க மாமியார்ட்ட அவங்க ஸ்கோர் பண்றாங்கன்னு நினைச்சிட்டீங்க.
ஆஹா,
அப்புறாணி அது உங்க சொந்தக்காரங்கள்ட்ட ஸ்கோர் பண்றாப்ல அண்ணி, அந்த விவரம் தெரியல உங்களுக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா.
நம்ம எங்கனாச்சும் கோவிலுக்கு அந்த மாதிரி போகணும்னா கொஞ்சம் மாடர்னா போவோம்.
நார்மலா சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க வெளியெல்லாம் போனோம் அப்படின்னா மாடர்னா போவோம், கோயிலுக்கெல்லாம் போறப்ப ட்ரெடிஷ்னலா போவோம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போஸ் டெஃபினெட்லி.
எடுத்த உடனே நாங்க கோயிலுக்கெல்லாம் போறப்ப மாடர்னா போவோம்.
அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இல்லைங்க சார். கோவிலுக்கு போனால் ட்ரெடிஷ்னலாக தான் போகணும், மாடர்ன் ட்ரெஸ்ஸில் போகக்கூடாது அப்படி சொல்கிறாங்க.
ரொம்ப கெடுதல் பண்றீங்க எங்களுக்கு.
நீங்க ஏன் அவங்களுடைய உடையெல்லாம் பத்தி பேசுறீங்கன்னு கேக்குறாங்க.
நான் பேசல சார், என் மாமியார் சொல்றத நான் அவங்க கிட்ட சொல்லுவேன்.
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நீ வந்து இப்போ போற மாதிரியே அவளையும் கொஞ்சம் ட்ரெஸ் பண்ண சொல்லு. அதாவது என்ன தூண்டி விட்டுட்டு என்ன கெட்ட வேலை கிட்ட அவங்க சேஃப் ஜோன்ல உட்காந்துருவாங்க.
அதான் தெரியுது, சும்மா இருக்க வேண்டியதானே.
அட பாவி.
சார் சொல்லலைனாலும் எனக்கு கேட்பாங்க சார், நீ போய் கொஞ்சம் சொல்லாமா, உன்ன மாதிரி புடவை கட்ட சொல்லமா, உனக்கு நீல கலர் எடுத்து வச்சிருக்கேன் அவளை பச்சை கலர் கட்ட சொல்லமா அப்படின்னுவாங்க.
ஆஹா.
இப்போ எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்த ஜென்ரேஷனில் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சார்.
பொம்பளைக்கு அடக்க இருக்கும், அகம்பாவ இருக்க கூடாது.
இந்த காலத்துல பெண் நிறைய வந்துருச்சு சார். ஆனா இந்த காலத்துல பெண் நிறைய வந்துருச்சு சார்.
மர்க்கா சொல்லு.
இல்ல புரியல
சார். ஆனா அவங்க எங்க போனாலும் எதுக்கு எடுத்தாலும் பணமா செலவு பண்ணணும்னு விரும்புறாங்க. அப்ப கையில இருந்தாதான் தெரியும் எவ்வளவு போகுது வருதுன்னு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஓ அப்படியா விஷயம்.
அதாவது மாடர்னிட்டி நம்ம எதை நினைச்சுக்கிறோம்னா, புதிதாக ஒன்றை வருகிற போது அதை பயன்படுத்துவது மாடர்னிட்டி நினைக்கிறோம். இல்ல
ஐயோ சாமி, வேற.
அதை பயன்படுத்தலாமா வேணாமான்னு சிந்திக்கிற ரேஷனல் ஐடியா இருக்குல்ல, அதான் மாடர்னிட்டி.
நமக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது.
அவங்க இவ்வளவு வந்தும் கூட கையிலேந்து காசு போனாதான் நிதானம் இருக்கும்னு புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அது ஒரு நல்ல புத்திசாலித்தனமான ஐடியா தான்.
கரெக்டா சொன்னீங்க.
நீங்க இதனாலதான் பூமர் நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நீங்க வீட்டுக்கு முதல்ல வந்தால் இவங்க அடுத்து வந்தாலும் தான் எனக்கு இந்த கண்டிஷன் இருந்துச்சு, இவங்களுக்கு இது இல்லை, அதை நினைச்சா எனக்கு கோவமா வருது.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா.
காலைல எழுந்திரிச்சு கோலம் போடுறது, மற்றபடி டயத்துக்கு இந்த சமைக்கல் வர்றது, சமையல் பண்ணுறதுக்கெல்லாம் வர்றது, டைமிங்க்கு வந்து பண்ணுறது, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குது அவங்களுக்குலாம்.
என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு இதெல்லாம் கண்டிஷன் இருந்துச்சு, இந்த கண்டிஷன் அவங்களுக்கு போடல.
அவங்களுக்குலாம் கிடையாது.
இல்ல புரியல.
நமக்கு முன்னாடி 4 பேர் இருக்காங்க சார், அவங்களே ஒரு 4 வேலை செஞ்சிருவாங்க.
ஆஹா.
நம்ம போய் அங்கங்க டச் அப் பண்ணிட்டு நல்ல பேர் எடுத்துட்டு வந்துடுறது சார்.
இல்ல அது கூட செய்யற ஆள் மாதிரி தெரியல உன்னை பார்த்தா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மாமனாருக்கு நிகரா உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் தெரியாதனமா முதல் தடவை கல்யாணமான புதுசுல உட்காந்துட்டேன். மாமியார் பிடிச்சு திட்டினாங்க.
என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
ஆனா எனக்கு அடுத்து அவங்க சின்ன மருமக வந்தாங்க, கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காங்க. அப்பயும் என் மாமியார் எதுவும் சொல்லல,
கேட்கல.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
என்ன
தலை குளிச்சுட்டு தலையில வந்து துண்டு கட்டிட்டு தான் கீழே வரணும், இல்லைன்னா முடி கீழே உதிரும் அப்படி சொல்லுவாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அவங்களுக்குலாம் அந்த கண்டிஷனே கிடையாது சார். அவங்க வாட்டுக்கு ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு வீட்டுக்குள்ள நல்லா சுத்துவாங்க.
மாட்டினாடா மானஸ்த.
காலையில நான்லாம் 7 மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க 11 மணிக்கு எந்திரிச்சிருந்தாலும் மேடம் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க.
ஓ அப்படியா விஷயம்.
எனக்கு இப்படி பண்ணுனீங்க, இவளுக்கு இப்படி பண்றீங்க அப்படின்னு நான் எடுத்து சொன்னா கூட அவங்க அக்செப்ட் பண்ற நிலையில இல்ல சார்.
இல்ல நீங்க எப்படி அவங்க உங்கள்ட்ட கேட்காம பாத்துக்கிட்டீங்க? ஏன்னா அந்த வீட்டோட கண்டிஷன் எதுங்கிறாங்க அவங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
நான் கண்டுக்க மாட்டேன் சார் எதையுமே. அவங்க வந்து என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டியான்னு கேட்பாங்க. ஆமா தூங்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் போயிருவேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
So simple. அது மாதிரி உங்களால சொல்ல முடியல.
அந்த வார்த்தை எங்க வாயில இருந்து வர மாட்டேங்குது சார்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
நீங்க என்னைக்காவது 10 மணி வரைக்கும் தூங்கி இருக்கீங்களா?
நோ சார், கனவுல கூட தூங்குனது இல்ல சார்.
கனவுல கூட தூங்குனது இல்ல.
தூங்குனது இல்ல சார்.
ஒரே குஷ்டமப்பா.
சார் நான் என்ன கேட்கறேன், நீங்க வீட்டுக்கு மூத்த மருமக, காலையில எந்திரிச்சு வேலையெல்லாம் பாக்குறீங்க. நீங்க 6:30 மணிக்கு எந்திரிச்சிருங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்ப வேண்டியதானே?
பண்ணி
அவங்க தான் தூங்கிட்டு இருக்காங்களே, நீ எதுக்கு அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ற அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும்.
யார்கிட்ட இருந்து?
மாமியார் கிட்ட இருந்து தான்.
மாமியார்கிட்ட இருந்தா.
யார் பத்த பிள்ளையோ?
சார் நாங்க ரெண்டு பேருமே தூங்கிடுவோம். அதனால அவங்க பையனை டிஸ்டர்ப் பண்ண கூடாது, என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
அதுதான் சார் மேஜர்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த பொண்ணு ரொம்ப சுதானமா இருந்திருக்காப்ல. எப்படின்னா, நீங்க என்ன எழுப்பி விட்டீங்க, நான் உன் பிள்ளைய எழுப்பி விட்டுருவேன்.
கூச்சமே இல்ல.
நீங்க ஒரு நாளைக்கு என்னைக்காவது அசந்து போய் 10 மணி வரைக்கும் தூங்கிடுறீங்க. 10 மணிக்கு தூங்கி முழிச்சு பார்த்தா எவ்வளவு பதட்டமா இருக்கும், எவ்வளவு கில்ட்டியா இருக்கும்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
சார் பொங்கல் அன்னைக்கு கோலம் போடுறதுக்கு நைட்லாம் கொஞ்சம் வேலை பார்த்தனால தலைவலிக்குன்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன் அத்தைகிட்ட சொல்லிட்டு.
என்ன சொல்றீங்க?
அத்தை கோலம் போட காலையில் எழுப்பி போடலை. அவங்க எழுப்பலன்னு உடனே எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருந்துச்சு. நான் எந்திரிச்சு பார்க்குறேன், பானை அடுப்பில் வந்து ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்கு, பானை, பொங்கல் பானை. நான் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சைடில் பெரிய கோலம் போட்டு வச்சேன். அந்த அளவுக்கு கில்ட்டியாக ஃபீல் பண்ணேன்.
என்னப்பா சொல்ற?
கொஞ்சம் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க இன்னைக்கு?
அப்புறம் 6 மணிக்கு எந்திரிச்சிட்டேன்.
ஓ, 6 மணிக்கு எந்திரிச்சதுக்கே இவ்வளவு கில்ட்டி.
ஆனா பொங்கல் அன்னைக்கு எல்லா வீட்லயும் வாசல்ல
நீங்க ஒரு 10 மணிக்கு எந்திரிச்சு வரல எவ்வளவு ரிலாக்ஸா இருக்கும்?
நார்மலா சார்.
நல்லா இருக்கும். என்னைக்காவது 6 o'clock எந்திரிச்சா எவ்வளவு கில்ட்டியா ஃபீல் ஆகுது?
அப்படியே உட்காந்துருவேன் சார்.
உட்காந்துருவீங்க.
வாசல்லே உட்காந்துட்டே தான் ரொம்ப ஸ்லோவா வேலை செய்வேன்.
உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
எனக்கு வேலையும் இருக்காது சார், எதுவுமே இருக்காது. அத்தை எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க. வீட்டுல மீதி இருக்கிற அக்கா செஞ்சிருவாங்க.
கூச்சமே இல்ல.
காலையில தம்பி பாப்பாவும் பாக்குற வேலை எனக்கு இருக்காது.
உங்க வேலைகளை கொஞ்சம் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கலாம்ல, ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க?
நான் செய்யக்கூடாதுன்னு இல்ல, அவங்க வந்து செஞ்சா சொதப்பிடுவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ஐயோ ஐயோ.
காஃபி குடிச்சிட்டே வீடு பெருக்குவாங்க சார். காஃபி டம்ளர் அங்க மறந்து வச்சிருவாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அதான் இந்த வேலையை உங்கள்ட்ட கொடுக்கறது நம்மளே செஞ்சிடலாம்,
செஞ்சிடலாம் அந்த அளவுக்கு இருக்கும் சார்.